Hi, welcome to Kanyakumari Galatta. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா வெங்காய தக்காளி குருமா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து தோசை முதல் எல்லா வித பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். வெங்காய தக்காளி குருமா செய்கிறதுக்கு நான் ஒரு பேனை சூடாக வச்சு அதில் தேவையான அளவு எண்ணெய் வந்து நான் இதில் சேர்க்குறேன். எண்ணெய் சூடானதும் தாளிக்கிறதுக்கு கடுகு நம்ம இதில் சேர்த்துடலாம். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இனி வந்து கொஞ்சம் பட்டையை வந்து தூள் தூளாக எடுத்து அதையும் நம்ம இதில் சேர்க்குறோம். அதுக்கப்புறமா கொஞ்சம் பெருஞ்சீரகமும் இதில் வந்து தூவி விட்டுறலாம். பெருஞ்சீரகம் இதில் சேர்க்கும்போது ரொம்பவே வாசனையாக இருக்கும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. கசகசா இருந்ததுன்னா கொஞ்சம் கசகசா வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இனி நான் வந்து ரெண்டு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதில் சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க எண்ணெய் கூட. வெங்காயம் சீக்கிரமாக வேகிறதுக்காக தேவையான அளவு உப்பு நம்ம இதில் சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுருங்க. எப்போவுமே வெங்காயம் சீக்கிரம் வதங்கணுன்னா உப்பு சேர்த்தா சீக்கிரம் வதங்கும். இனி இதில் கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் காரத்துக்கு பச்சை மிளகாய், நான் வந்து இங்கே ரெண்டு பச்சை மிளகாயை நீளமாக கீறி போட்டிருக்கேன். அதுவும் வந்து காரத்துக்கு ஏற்ப நீங்கள் கூடுதல் வேணும்னாலும் சேர்த்துக்கிடலாம். இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் ஓரளவு வதங்கின பிறகு நம்ம இஞ்சியும் வெள்ளைப்பூடும் நல்லா சதைச்சு இதில் சேர்க்க போகிறோம். எப்போவுமே இஞ்சி பூண்டு விழுது வந்து ரொம்பவே ஹெல்த்தியும் நல்லா டேஸ்ட்டும் வந்து கொடுக்கும். அதனால் வெங்காயம் வந்து கொஞ்சம் வெந்ததும் இந்த பச்சை மணம் மாறுறது வரைக்கும் நல்லா இதை சேர்த்து வதக்கி விட்டுறலாம். இப்போது பச்சை மணம் எல்லாம் போன பிறகு நம்ம தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி நான் வந்து இங்கே ரெண்டு பெரிய தக்காளியை நல்லா கட் பண்ணி நல்லா பழுத்த தக்காளியை எடுத்துக்கோங்க. இதை வந்து வெங்காயத்து கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இனி நம்ம மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் சேர்த்துடலாமா? கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் வந்து நான் இதில் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக காரத்துக்கு தகுந்தபடி தனி மிளகாய் தூள் வந்து இதில் சேர்த்துடலாம். அடுத்ததாக ஒரு முக்கால் டீஸ்பூனுக்கு மல்லித்தூள் வந்து நான் இதில் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கூடுதலாக கரம் மசாலா சேர்த்துடலாம். அடுத்ததாக நல்ல மிளகு தூள் வந்து நம்ம ஒரு கால் டீஸ்பூன் சேர்க்குறோம். இனி நம்ம சேர்த்த எல்லா மசாலாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு பார்த்திங்களா? இனி ஒரு மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாம். ஸ்டவ்வை மறக்காமல் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக விட்டுருங்க. வெங்காயம் தக்காளி பொதுவாக சீக்கிரமாக வேகும். தக்காளி அதுவும் நல்லா பழுத்த தக்காளி, அதனால் சீக்கிரமாக வெந்துடும். இப்போ பாருங்கள், நான் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து மூடியை ஓப்பன் பண்ணி எடுக்கும்போது எல்லாமே நல்லா வந்து வெந்து இருக்குது. இப்போ கொஞ்சம் ட்ரையாகவே இருக்குது வெங்காயம் தக்காளி. நான் இதில் வந்து தேவையான அளவு தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்க்கும்போது நமக்கு வந்து கொஞ்சம் கிரேவி வந்து லூஸாக இருக்கும். அப்போது நமக்கு தோசைக்கோ சப்பாத்தி இந்த மாதிரி வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து தண்ணி சேர்த்து கொஞ்சம் கூட வேக வைக்க போகிறேன். திரும்பவும் ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக விட போகிறேன். இப்போது நமக்கு நல்லா ரெடியாக இருக்கும் குழம்பு. பாருங்கள், நான் மூடி எடுத்தாச்சு. இப்போ எனக்கு வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் குழம்பு வந்து லூஸாக இருக்கணும். அதனால தான் நான் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி தேவையில்லைன்னு சொல்கிறவங்க அந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேயே வந்து ஸ்டாப் பண்ணிடலாம். இப்போது வெங்காய தக்காளி குருமா வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இது வந்து ரொம்பவே சிம்பிளாக நம்ம செய்யக்கூடியது. நீங்கள் கொத்தமல்லி இலை வந்து இருந்ததுன்னா அதுவும் நீங்கள் இதில் மேலே தூவும்போது நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். என்ன சமைக்கிறதுன்னு கன்ஃபியூஷனாக இருக்கிற டைமில் இந்த மாதிரி சிம்பிளாக செய்து சாப்பிடுங்க. ரொம்பவே ஈஸியும் ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். பாய்.